IPL 2025 cricket தொடரின் 57வது போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் 2 விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தாவை போராடி தோற்கடித்தது. மே 7ஆம் தேதி நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் விளையாடிய கொல்கத்தா 180 ரன்களை இலக்காக நிர்ணயம் செய்தது. அதிகபட்சமாக கேப்டன் ரகானே 48, மணிஷ் பாண்டே 36, ரசல் 38 ரன்கள் எடுத்தனர். சென்னைக்கு அதிகபட்சமாக நூர் அஹமத் 4 விக்கெட்டுகளை எடுத்தார். அடுத்து விளையாடிய சென்னைக்கு உர்வில் படேல் அதிரடியாக விளையாடி 31, 11 ரன்கள் விளாசினார். ஆனால் ஆயுஷ் மாத்ரே 0, கான்வே 0, அஸ்வின் 8, ஜடேஜா 8 ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். அதனால் 60 இன் கீழ் 5 என சரிந்த சிஎஸ்கே மீண்டும் தோல்வியை சந்திக்கும் என்று நம்பப்பட்டதையும் ஏமாற்றிய புதிய ஜோடி. ஆனால் அப்போது ஒரே ஓவரில் 30 ரன்கள் அடித்த தேவால்ட் பிரேவிஸ் மொத்தம் 52, 25 ரன்கள் விளாசி போட்டியை தலைகீழாக மாற்றினார். அவருடன் சேர்ந்து விளையாடிய சிவம் துபே 45, 40 ரன்கள் எடுத்தார். இறுதியில் தோனி 14, கம்போஸ் 4 ரன்கள் அடித்து கடைசி ஓவரில் சென்னைக்கு மூன்றாவது வெற்றியை பெற்றுக் கொடுத்தனர். மறுபுறம் வைபவ் அரோரோ அதிகபட்சமாக 3 விக்கெட்டுகள் எடுத்தும் போராடி தோற்ற கொல்கத்தா பிளே ஆப் வாய்ப்பை நழுவவிட்டது. முன்னதாக இந்த வருடம் சென்னை அணி பவர் பிளே ஓவர்களில் அதிரடி காட்ட முடியாமல் விக்கெட்டுகளை இழப்பதே தோல்விக்கு காரணமாக அமைந்தது. அதை மாற்றுவதற்காக சாய் ரசீத், ஆயுஷ் மாத்ரே ஜோடியை சிஎஸ்கே அறிமுகப்படுத்தியது.